சட்டவிரோத பணப்பரிவர்த்தனை வழக்கில் ஓராண்டுக்கு மேல் சிறையில் இருந்த SenthilBalaji அண்மையில் ஜாமீனில் வெளியே வந்தார். அவர் ஜாமீனில் வந்ததும் ஓரிரு நாட்களில் அமைச்சரவை மாற்றப்பட்டது. அதன்படி செந்தில் பாலாஜிக்கு அவர் ஏற்கனவே வகித்து வந்த பதவியான மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையே வழங்கப்பட்டது. இதனிடையே செந்தில் பாலாஜிக்கு எதிரான பண மோசடி விசாரணையை துரிதப்படுத்த கோரி அவரால் பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவராக கூறப்படும் ஒய் பாலாஜி என்பவர் சுப்ரீம் கோர்ட்டில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய SupremeCourt உத்தரவிட்டு ஓராண்டை கடந்த பிறகும் இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இந்த வழக்கை விரைந்து முடிக்க சிறப்பு நீதிமன்றத்தில் தனி நீதிபதியை நியமிக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். இந்த வழக்கு விசாரணை நடந்து வந்தபோது செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்குகளை நீர்த்து போகச் செய்யும் விதமாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோரை இந்த வழக்கில் புதிதாக தமிழக அரசும் போலீசாரும் சேர்த்துள்ளதாகவும் அமைச்சர் பதவியில் இல்லை என காரணம் காட்டி ஜாமீனை பெற்ற அவர் மறுநாளே மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுள்ளதாகவும் மனுதாரர் ஒய் பாலாஜி தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. எனவே அவரது ஜாமீனை ரத்து செய்யுமாறு சுப்ரீம் கோர்ட்டில் முறையிடப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது SenthilBalaji அமைச்சராகிவிட்டதால் விசாரணைக்கு பாதிக்கும் என்று மனுதாரர்கள் தரப்பு வாதிட்டனர். அப்போது அரசியல் உள்நோக்கம், காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவே தனக்கு எதிராக மனுக்களை தாக்கல் செய்யப்படுவதாக SenthilBalaji தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள், ஜாமீன் பெற்ற மறுநாளே அமைச்சராகி உள்ளீர்கள், இதன் மூலம் இந்த வழக்கில் தொடர்புள்ள சாட்சிகளுக்கு அழுத்தம் உண்டாகாதா, வழக்கின் விசாரணை பாதிக்கப்பட்டால் அமலாக்கத்துறையினர் கோர்ட்டை நாடுவார்கள் என கூறினர். தொடர்ந்து வழக்கின் விசாரணையை டிசம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். வரும் பதிமூன்றாம் தேதி SenthilBalaji வழக்கில் முக்கிய திருப்பம் ஏற்படும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே SenthilBalaji அமலாக்கத்துறைக்கு எதிரான ஒரு மனுவை தாக்கல் செய்தார். இந்த மனுவை திரும்பப் பெறவில்லை என்றால் அபராதம் விதிக்கப்படும் என நீதிபதிகள் எச்சரித்தனர். இதனையடுத்து மனுவை திரும்பப் பெற்றுக் கொள்வதாக பல்டி அடித்தது SenthilBalaji தரப்பு. அதனையடுத்து வழக்கை தள்ளுபடி செய்தது நீதிமன்றம் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீண்டும் தமிழகம் வந்த நிலையில் செந்தில் பாலாஜியின் வழக்குகள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. SenthilBalaji மீது டிரான்ஸ்பார்மர் வாங்கியதில் முறைகேடு புகார்கள் எழுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.